அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். ஜாதகத்தில் இதுவும் நடக்கும் அப்படிங்கிற டைட்டிலில் பேசலாம். ஒரு பாவத்தில் ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா, அந்த பாவத்தில் அந்த கிரகம் இருக்கும்போது நன்மையான பலன்கள் நடக்கும், நன்மைக்கு புறம்பான பலன்கள் நடக்கும். எந்த ஒரு பாவமும் எந்த ஒரு கிரகமும் நன்மை தீமை இரண்டும் கலந்துதான் ஒரு ஜாதகருக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத மறக்கக்கூடாது. நம்ம மக்களுக்கு ஒரு பழக்கம் இருக்குது. நல்லது சொன்னால் ஆகா ஓஹோங்கிறது, உண்மையான நெகட்டிவான விஷயங்களை சொன்னால் அக்செப்ட் பண்ணிக்கிறது இல்லை. எப்பயுமே அப்படி இருக்கக்கூடாது. ஒரு விஷயம் இருக்கும்போது அதோடைய சாதகம் பாதகம் ரெண்டுமே நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஒரு கிரகம் ஒருத்தருக்கு நன்மையை சொன்னால் என்ன பலனாக கிடைக்கும், தீமையை செஞ்சால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். முழுக்க முழுக்க அதோடைய நன்மைகளே சொன்னால் அதோடைய தீமைகள் நடக்கும்பொழுது உங்களுக்கு நான் சொன்ன நன்மைகள் அனைத்துமே உங்களுக்கு வேஸ்ட்டாக போயிடும். காரணம் என்னென்னா, ஓராயிரம் நன்மைகள் சொன்ன ஒரே ஒரு தீமை நடந்தால் அந்த தீமை மட்டும்தான் கண்ணுக்கு தெரியுமே தவிர அந்த 100 நன்மைகள் உங்களுக்கு தெரியாது. அப்போ எந்த ஒரு கிரகமும் எந்த ஒரு பாவத்தில் இருக்கும் பொழுது நன்மை தீமை இரண்டும் கலந்து தான் ஒரு ஜாதகருக்கு பலாபலனாக தருகிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஒவ்வொருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து எந்த அளவுக்கு நன்மை நடக்கும், எந்த அளவுக்கு தீமை நடக்கும் அப்படிங்கிற பலன்கள் வேறுபடும். அதனால் ஒரே பலன் எல்லோருக்கும் பொருந்தும் அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணக்கூடாது. காரணம் என்னென்னா, ஒரே கிரக அமைப்பு இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் வயது வித்தியாசம் இருக்குது, கிரக அமைவுகள் இருக்குது. அப்போ அவங்க ஜாதகத்தில் ஒரு பாவத்தில் ஒரு கிரகம் இருக்கும் பொழுது அவங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய மற்ற பெராமீட்டரை பொறுத்து தான் பலன்கள் வேறுபடும், மாறுபடும். ஆக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, ஒரு பலன் சொன்னால் அதுக்கு நன்மையும் உண்டு, அதே சமயத்தில் அதுக்கு புறம்பான தீமையும் உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். எந்த ஒரு கிரகமும் எந்த ஒரு பாவத்தில் முழுக்க முழுக்க நன்மையோ அல்லது முழுக்க முழுக்க தீமையோ செய்து விடாது என்பதை அனைவரும் கருத்தில் கொள்ளவும். நன்றி, வணக்கம்.